உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஊத்துக்குளி அருகே உள்ள அமனேஸ்வரர் கோவிலில் உள்ள பிள்ளையார் தன்னுடைய வாகனமான பெருச்சாலி மீது நான்கு கைகளுடன் நடனமாடுகிறார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இடையூறுகள், தடங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி பதிமூணாவது நாள். இன்றைய தினம் பிரதோஷம், திருவோண விரதம், ராமேஸ்வரம் ராமநாதர் பர்வத வர்த்தனி அம்மன் பவன், கோவை கோணியம்மன் விழா தொடக்கம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. திரையோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி துவாதசி காலை பதினொன்று ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் மாலை ஐந்து பதினொன்று வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த மூன்றாவது பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குருவால் ஏற்படும் தோஷம் நீங்க. குரு பார்க்க கோடி நன்மை உண்டு என்றாலும் குருவால் சில தோஷங்கள் ஏற்படும். ஒருவர் ஜாதகத்திலே குருவும் சந்திரனும் இணைந்திருந்தால் குரு சந்திர யோகத்தை தரும், உயர்வான வாழ்க்கையை அமைத்து தரும். குரு சந்திரனும் இணைந்து விட்டால் கல்வி போதகர்களாக இருப்பார். ஆனால் குருவும் சந்திரனும் ஏழாம் இடத்திலே இணைந்து வருவார்கள் என்றால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, திருமண தடை ஏற்படும். பொதுவாக குருவும் சந்திரனும் எந்த இடத்தில் இருந்தால் தனக்கு மேலான நிலையில் குரு அந்தஸ்தில் இருப்பவரும் பிணக்கு ஏற்படும். ஒருவர் அரசு ஊழியராய் இருந்து அவர் ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் எந்த இடத்தில் இருந்தால் மேல் அதிகாரிகளுடன் நல்ல பெயர் கிடைக்காது. மாறாக மேல் அதிகாரிகள் அவர்கள் மீது எப்பொழுதும் பொறாமை கொண்டவர்களாக இருப்பார். எனவே ஜாதகத்தில் குரு சந்திரன் இணைந்து அமைய பெற்ற அரசு ஊழியர்கள் எப்பொழுதும் நிதானமாகவே செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட வகையில் குரு பகவான் ஏற்படும் தோஷம் இந்த பரிகாரத்தின் மூலம் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டும். முதலாவது பரிகாரம், ஏழாவது இடத்திலே குருவ குருவும் சந்திரனும் இணைந்திருக்க பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இத்தகைய ஜாதகம் உள்ளவர்கள் உறவுகளில் திருமணம் செய்து கொண்டவர் திருமண வாழ்வு சிறக்கும். மேலும் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு வாழ்நாள் முழுவதும் வியாழக்கிழமை தோறும் சென்று வணங்கி வந்தால் குரு பகவானால் ஏற்படும் தோஷம் விலகும், திருமண வாழ்க்கையில் குளறுபடி வராது. இரண்டாவது பரிகாரம், குருவும் சந்திரனும் இணைந்து எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்கள் அரசு ஊழியர்களாக இருந்தார், தனியார் துறையில் பணிபுரிந்தால் மேல் அதிகாரிகளுடைய பொறாமைக்கு ஆளாகாமல் இருக்க குரு காயத்ரி மந்திரத்தை தேர்ந்தெடுத்து வாழ்நாள் முழுவதும் ஜெபித்து வர அவர்களுக்கு இந்த குரு தோஷம் பாதிக்காது. இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து நீங்கள் உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், இப்பொழுது நான்காவது பாவத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான்காவது பாவம் என்பது அடிப்படை படிப்பு ஸ்தானம், அம்மாவை குறிக்கின்ற ஸ்தானம், வாகனத்தை குறிக்கின்ற ஸ்தானம், வீடை குறிக்கின்ற ஸ்தானம், மேலும் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இதிலே உள்ள கிரக சேர்க்கைகளை வைத்து இந்தந்த பதவிகளை அடையலாம் என்பது ஜோதிடத்தின் மூலம் சொல்லப்படுகிறது.
இன்றைய தினம் சூரியன் பலம் பெற்று செவ்வாய் பலம் பெற்று இருக்க அறுவை சிகிச்சை செய்ய முடியும், மருத்துவராய் வர முடியும். வழக்கறிஞராக வர வழக்கு ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று குருவுடைய பார்வையை பெற்றார் வழக்கறிஞராய் வாதாட முடியும். இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், ஆறாம் இடம் சந்திரன் சனி பலம் பெற்று இருக்க, குரு பலம் பெற்று இருக்க சிறந்த வழக்கறிஞராய் வர முடியும். குரு சட்ட அறிவை தருபவர், செவ்வாய் தர்க்க அறிவை தருபவர், புதன் பேச்சாற்றலாக குரு செவ்வாய் புதன் பலம் பெற்றிருக்க சிறந்த வழக்கறிஞராய் வர முடியும். ஆடிட்டராய் புதன் ஐந்தாவது ஸ்தானம், ஐந்தாம் அதிபர் ஒன்பதாம் அதிபர் ஸ்தானம், ஒன்பதாம் அதிபர். எனவே ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய வீடுகளில் அதன் அதிபர்கள் பலம் பெற்று இருக்க ஆடிட்டராய் வர முடியும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க, லக்ன பலம் பெற்றிருக்க, செவ்வாய் பலம் பெற்றிருக்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக வர முடியும். செவ்வாய் மூன்று ஆறு பத்து பதினொன்னு பலம் பெற்று குரு பார்வை பெற்று இருக்க, ஒன்பதாவது வீடு கெடாமல் இருக்க சுபகிரகம் பார்க்க, சூரியன் அல்லது சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்க பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்ள வேண்டும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக வர முடியும். போலீஸ் அதிகாரியாக வர கஜகேசரி செவ்வாய் பலம் பெற வேண்டும். லக்னாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பலம் பெற்று இருக்க போலீஸ் மேல் அதிகாரியாய் வர முடியும். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் சொந்த வீடு கட்ட முடிவது இல்லை, யாராருக்கெல்லாம் லட்ச பண லட்சக்கணக்கில் பணம் வரும், யாராருக்கெல்லாம் சிறந்த ஐபிஎஸ் அதிகாரியாய் வர முடியும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு புதன் உருவாக்கும் சக்தி வாய்ந்த கேந்திர யோகம் திகட்ட திகட்ட பணமழை எந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். குரு புதன் உருவாக்கும் சக்தி வாய்ந்த கேந்திர யோகம் திகட்ட திகட்ட பணமழை எந்த ராசிகளுக்கு? ஜோதிடத்திலே கிரக மாற்றங்கள் நடக்கும் பொழுது ராசிகளின் பலன்களும் மாறுபடும். இதில் சுபயோகங்களும் அசுப யோகங்களும் உருவாகும். அந்த வகையிலே பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் தேவர்களின் குருவான குரு பகவானும் இணைந்து கேந்திர யோகத்தை உருவாக்கி உள்ள இதனால் அனைத்து ராசிகளும் தாக்கத்தை எதிர்கொண்டாலும் சில ராசிகள் மட்டும் நல்ல தாக்கத்தை பெறும். இதனால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த அதிர்ஷ்ட மழையில் நனைய போகும் ராசிகள் யார் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்கலாம். முதலிலே மகர ராசிக்காரர்களுக்கு கேந்திர யோகத்தால் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற வாய்ப்பு கிடைக்கும். கையிலே பணப்புழக்கம் அதிகமாய் இருக்கும். தொழிலிலே பல லாபங்களை பெறுவீர்கள். திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. நீங்கள் கடனாக கொடுத்த பணம் அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேரும். எந்த துறையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். இது மேஷ மகர ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். அடுத்தது mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு கேந்திர யோகத்தால் வருமானத்திலே உயர்வு ஏற்படும். வேலை மற்றும் வணிகத்திலே முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதாவது முதலீடுகள் முன்கூட்டியே செய்து இருந்தால் அதிலே லாபம் அதிகரிக்கும். தொழில் அதிபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் இருந்த லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு கேந்திர யோகத்தால் நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். நீங்கள் எந்த வேலையை எடுத்து செய்தாலும் அதிலே வெற்றி கிடைக்கும். திருமண தம்பதிகளின் பாச பிணைப்பு அதிகரிக்கும். நிதி நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். முதலீடுகளில் இருந்து நிறைய லாபம் கிடைக்கும். மாணவர்களாக இருந்தால் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். மொத்தத்தில் இதுவரை வாழ்க்கையில் சந்தித்து வந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த பகுதியிலே நாம் என்னென்ன இந்த பதிவிலே பெறுகிறோம் என்றால், தினமும் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனை பெறுகின்றோம். ஒவ்வொரு மாதமும் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரியது, அதையும் பெற்று வருகிறோம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி, அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய பொது பலன். எதிர்பார்த்தவைகளில் சிலர் தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயருகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகளில் சிலர் தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயருகின்ற நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். எதிர்பார்த்த சுபச்செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். இளைய சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். இளைய சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் சற்று எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் அதே நேரத்தில் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தினம் தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரிய அனுகூலமான நாள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவருடன் வீண் செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரிய அனுகூலமான நாள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் வீண் செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய கருத்துகள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பின்மையால் லாபம் குறையும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதிகள் பெருகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவையை ஓரளவு பூர்த்தியாக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வுகள். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல் ஏற்படக்கூடும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவரிடம் எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவு அதிகரிக்கும் தான், எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து ஓரளவு லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவு அதிகரிக்கும் தான், எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பாராட்டுவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை அழகுபடுத்துவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும்.
உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை அதிகமாக தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.